அருள்மிகு திருமுருகப் பெருமான் ஆலயத்தில் 88வது ஆண்டு தைப்பூச தேர் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் மன்சுராபாத் கிராமத்தில் அமைந்துள்ள திருமுருகப் பெருமான் ஆலயத்தில் 88வது ஆண்டு தைப்பூச தேர் திருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விரதமிருந்து அலகு குத்தி தேரெழுத்து நேர்த்திக்கடனை செலுத்தியுள்ளனர். ஆண்டுதோறும் தைப்பூச தேர் திருவிழா விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டும் தேர் திருவிழா நடைபெற்றது. அதிகாலை நடை திறக்கப்பட்டு ஸ்ரீ வள்ளி தேவானை உடனுறை திருமுருக பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் நடைபெற்றது.
அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் விரதமிருந்து சக்திவேல் ஊர்வலம், முதுகில் அலகு குத்துதல், கொக்குலின் இயந்திரத்தின் மூலம் கோபுர கலசத்தில் பாலபிஷேகம் செலுத்துதல், தீபாராதனை உள்ளிட்ட பல வேண்டுதல்கள் நடைபெற்றது. பிறகு பூந்தேர்கள், காவடி ஊர்வலம், கொக்காலி கட்டை ஆட்டம், அக்னிப்பூக்கள் ஊர்வலம், கொதிக்கும் எண்ணெயில் வடை எடுத்தல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது.
பின்னர் கொக்குலின் இயந்திரத்தில் ஸ்ரீ வள்ளி தேவானை உடனுறை திருமுருகப் பெருமான் பல்வேறு மலர்கள், இனிப்புகள் கொண்ட பல்வேறு சாக்லேட்டில் அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருளினார். அதனைத் தொடர்ந்து தீபாராதனை நடைபெற்றது. மேலும் முக்கிய வீதிகளில் தேரானது பவனியும் வந்தது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விரதமிருந்து முதுகில் அலகு குத்தி கொக்குலின் இயந்திரத்தில் தொங்கியபடியும் தேர் இழுத்தும் அவர்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். திருவிழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு கோயில் நிர்வாகம் சார்பில் அன்னதானமும் வழங்கப்பட்டது.